நண்பர்களே, இந்த சாமுத்ரிகா லட்சணத்தில் இன்றைக்கு காதுகளை பற்றி பார்க்கலாம். ஒரு குழந்தை வந்து கருத்தரிக்கிற நாளிலிருந்து அதன் பதிமூணாவது நாள் வ வயது வரை காது சிறுநீரகம் இரண்டுக்கும் உடைய ஒரு தொடர்பு இருக்கு இருக்கிறது என்று சீனர்கள் நம்புகிறார்கள், அதை கூறுகிறார்கள். அதனால் காதுக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. பெண்கள் விதவிதமாக நகைகள் அலைஞ்சு அழகான தோற்றம் தருவதில் வந்து காது முக்கிய பங்கு வகிக்கிறது. மற்றதெல்லாம் உடனே வச்சுட்டு காதில் ஒன்றும் போடலன்னா அது ஏற்கக்கூடியது அல்ல. பிறப்பு முதல் இறப்பு வரை காது வந்து வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் பெரியவர்கள் காது பெரியதாகவே இருக்கும். வயசானவங்க காது வந்து ரொம்ப பெருசாக இருக்காங்கன்னா சாவுறது வரைக்கும் காது என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதன் இறக்கும் வரை வளரக்கூடிய ஒரே ஒரு உறுப்பு காது ஒன் மட்டும்தான். அப்பேற்பட்ட காது எப்படி இருந்தால் என்ன பலன்கள் என்பது பற்றி சற்று பார்க்கலாம். பெரிய காதுகள், அதாவது வந்து ஒருத்தருக்கு வந்து மாமூலாக விட பெரிதாக காதுகள் கொண்டவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அவர்கள் மகா புத்திசாலியாய் இருப்பார்கள், ஞானம் பெற்றவர்களாக இருப்பார்கள், ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். இவர்கள் தானாக உருவாகின்ற தலைவர்களாக தேவைப்படும் போது பதவிகளை ஏற்றுக்கொண்டு அதில் திறம்பட செயல்படுத்துபவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு உடல் வலிமை, மன வலிமை அதிகமாக இருக்கும். புத்தர் மிக நீளமான காது மடல் உடையவராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. புத்தரோட காது நீங்கள் பார்த்துருப்பீங்க, மடல் ரொம்ப பெருசாக இருந்துக்கிட்டு இருக்கும்.